விஜயதசமியின் தோற்றம் மற்றும் புராண கதைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். விஜயதசமி. விஜய என்றால் வெற்றி மற்றும் தசமி என்றால் 10வது நாள். விஜயதசமி என்ற சொல்லாடல் சமஸ்கிருத வார்த்தைகளிலிருந்து பெறப்பட்டது. இது தசரா என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஸ்ரீராமன் ராவணனை வென்ற 10வது நாளை குறிப்பிடுகிறது. இந்த பண்டிகை பல புராண கதைகளுடன் தொடர்புடையது. வாங்க ஒவ்வொன்றாக பார்ப்போம். ராமாயணத்தின்படி விஜயதசமி அன்று இலங்கையின் அரக்க மன்னனான ராவணனை இறைவன் ராமர் வென்ற நாளாக கருதப்படுகிறது. ராவணன் சீதையை கடத்தியதால் ராமர் அவனுடன் பெரும் போர் புரிந்தார். 10 நாட்கள் நீடித்த இந்த போரில் 10வது நாளான விஜயதசமி அன்று ராமர் ராவணனை வென்று அவனை அழித்தார். இது நன்மை தீமையை வெல்வதை குறிக்கிறது. இதனால் வட இந்தியாவில் ராவணனின் உருவ பொம்மைகள் எரிக்கப்பட்டு ராமலீலா எனும் நாடகங்கள் நடத்தப்படுகின்றன. புராணங்களின்படி மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிக்க தேவி துர்க்கை 9 நாட்கள் போராடி 10வது நாளன்று அவனை வென்றாள். இந்த வெற்றி விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. இதனால் தென்னிந்தியாவில் இந்த நாள் துர்க்கை பூஜையின் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. மகாபாரதத்தின்படி பாண்டவர்கள் தங்கள் 13 ஆண்டுகால வனவாசத்தை முடித்து விஜயதசமி அன்று தங்கள் ஆயுதங்களை மீட்டெடுத்து கௌரவர்களுக்கு எதிராக வெற்றி பெற்றனர். இதனால் இந்த நாள் ஆயுதங்களை வணங்கும் நாளாகவும் கருதப்படுகிறது. விஜயதசமியின் முக்கியத்துவம். நன்மையின் வெற்றி. விஜயதசமி நன்மை தீமையை வெல்வதை குறிக்கிறது. இது மக்களுக்கு நேர்மை, தைரியம் மற்றும் நீதியை பின்பற்ற வேண்டும் என்று உணர்த்துகிறது. ஆயுத பூஜை. இந்த நாளில் ஆயுதங்களையும் கருவிகளையும் வணங்குவது மரபு. விவசாயிகள் தங்கள் விவசாய கருவிகளையும், மாணவர்கள் புத்தகங்களையும், வணிகர்கள் தங்கள் கணக்கு புத்தகங்களையும் வணங்குகின்றனர். இது பணியில் வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை குறிக்கிறது. தென்னிந்தியாவில் விஜயதசமி அன்று குழந்தைகளுக்கு முதல் எழுத்து கற்பிக்கும் வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது கல்வியின் தொடக்கத்தை குறிக்கிறது. விஜயதசமி இந்தியாவின் பல பகுதிகளில் வெவ்வேறு விதமாக கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் ராவணனின் உருவ பொம்மைகள் எரிக்கப்படுகின்றன. ராமலீலா நாடகங்கள் மற்றும் ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. தென்னிந்தியாவில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. கோலு என்ற பொம்மைகளின் கண்காட்சி வைக்கப்படுகிறது. மேற்கு இந்தியாவில் குஜராத்தில் கர்பா மற்றும் தாண்டியா நடனங்கள் நவராத்திரியின் முக்கிய அம்சமாக இருக்கின்றன. கிழக்கு இந்தியாவில் மேற்கு வங்கத்தில் துர்கா பூஜை பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி அன்று துர்கையின் உருவச்சிலைகள் நீரில் கரைக்கப்படுகின்றன. விஜயதசமியின் ஆன்மீக முக்கியத்துவம். விஜயதசமி ஆன்மீக ரீதியாக ஒருவரின் உள்ளார்ந்த தீய குணங்களை அழித்து நல்லொழுக்கத்தை வளர்க்கும் நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் தங்கள் இலக்குகளை அடைய தைரியமும் உறுதியும் பெறுவதற்காக பிரார்த்தனை செய்கின்றனர். விஜயதசமி ஒரு புனிதமான மற்றும் மகிழ்ச்சியான பண்டிகையாகும். இது இந்திய கலாச்சாரத்தில் ஆழமான பொருளை கொண்டுள்ளது. இது புராண கதைகள், ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் சமூக ஒற்றுமை ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறது. இந்த நாளில் மக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து புதிய தொடக்கங்களை உற்சாகத்துடன் வரவேற்கின்றனர். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.